நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவுக்கு சரியான பாடம் புகட்டியிருக்காங்க India. அதுவும் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா வாயை உடச்சு விட்டுருக்காங்க, அப்படியே ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க, வாயை கொடுத்து வாங்கி கட்டி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இதனால உச்சக்கட்ட பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. லேட்டஸ்டா அவர் செஞ்சிருக்கும் விஷயம் என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த மாதம் வந்து முடிய போது, அதே போல் அடுத்த மாதம்லாம் வந்து ரொம்பவுமே அதாவது யூடியூப்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோ அல்லது நம்முடைய வீடியோ வந்து காமிக்காம கூட போகலாம். அதாவது என்னோடதுன்னு மட்டுமல்ல, நிறையா பேத்துக்கு. ஏன் அப்படின்னா இந்த மாதம் பொதுவாக வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவுமே டல்லாக போகும். அதனால நீங்கள் எல்லாம் பண்ண வேண்டியது எங்களுக்கு சப்போர்ட்டு தான். என்ன அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பீங்களே, எப்படியும் என்னோட சேனலை மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டீங்க. என்னை போல் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. டெய்லி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எங்களுடைய சேனல் அதான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களே, அதுக்குள்ளே வந்து நாங்கள் டெய்லி வீடியோ போடுவோம், யாருமே வந்து வீடியோ போடாமல் இருக்க மாட்டோம். அதனால் நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய நாட்டுக்கு ஐந்தாம் தலைமுறையை சேர்ந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தை தருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது வந்து இன்னுமே அதிகாரப்பூர்வமாக ஒரு ஒப்பந்தம் வந்து செய்யப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் மத்திய அரசுடைய ஹெச்ஏஎல் நிறுவனம் சார்பாக நம்முடைய நாட்டுடைய விமானப்படையை வந்து வலிமைப்படுத்தும் வகையிலான தேஜஸ் இலகுரக விமானத்தை வந்து தயாரிக்கும் பணியை முட்டுக்கட்டையாக இருக்கும் அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டுறதுக்காக நம்முடைய நாடு வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அதாவது ரஷ்யா கூட நம்முடைய நாடு வந்து விரைவில் கை கோர்க்கலாம் அப்படின்னு முக்கியமான தகவல் ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. நம்முடைய நாட்டுடைய பாதுகாப்புக்கு இராணுவம், விமானப்படை, கடற்படை உள்ளிட்டவை மிகவும் முக்கியமானவை. இதனால ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் பாதுகாப்பு துறைக்கு அதிக நிதி அப்படிங்கிறது ஒதுக்கப்படும். நம் நாட்டை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு துறைக்கு தேவையான போர் விமானங்கள், ஆயுதங்கள் உட்பட பல்வேறு இராணுவ தளவாடங்கள் வெளிநாடுகள்ல இருந்தும் நம்முடைய உள்நாட்டிலையும் தயாரிச்சுட்டு வாங்கிட்டும் வர்றோம். இந்த விஷயத்துல நம்ம காலம் காலமாக நம்ம வெளிநாட்டை தான் சார்ந்திருந்தோம். ஆனா பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் மேக் இன் India அப்படிங்கிற திட்டத்தின் கீழே பல ஆயுதங்களை நம்முடைய உள்நாட்டிலேயே தயாரிச்சு பல நாடுகளுக்கு சப்ளையும் செய்கிறோம். நம்முடைய இராணுவத்துக்கு தேவையான அத்தனை தளவாடங்களையும் நாமளே தயாரிச்சு அதை பயன்படுத்திட்டும் வர்றோம். அதே போல நம்ம வெளிநாடுகள்கிட்ட இருந்தும் நம்ம வந்து உபகரணங்களை வந்து இறக்கிட்டு வர்றோம். அப்படி நாம பாதுகாப்பு துறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு உற்ற நண்பனாக இருந்துட்டு வர்றது ரஷ்யா தான். நம்முடைய நாட்டுடைய பாதுகாப்பு துறையில பயன்படுத்தப்படும் போர் விமானங்கள், ஏவுகணைகள், ஆயுதங்கள் அப்படின்னு பெரும்பாலானவை வந்து ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்கினது. ரஷ்யா வந்து நம்முடைய நாட்டுக்கு நெருங்கிய நட்பு நாடு தான். ஆனாலும் எவ்வளவு நாள் தான் பாதுகாப்பு துறையில மற்ற நாடுகளை நம்பியே இருப்பது? சொந்தமாக போர் விமானங்கள், இராணுவ தளவாடங்களை தயாரிப்பதில் India வந்து ஆர்வமாக இருக்காங்க. இதற்கான பணிகள் வந்து காலங்காலமாக நடந்துட்டு வருது. ஆனாலும் கூட நம் நாட்டுக்கான இராணுவ தளவாடங்களை தயாரிப்பதில் தன்னிறைவு பெறதுக்கு நம்ம இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியது இருக்கு.
இருந்தாலும் முந்தைய காலத்தை ஒப்பிடும்போது நம்முடைய நாடு பல ராணுவ தளவாடங்களை நம் நாட்டிலேயே உற்பத்தி செஞ்சிருக்காங்க. இதை தொடர்றதுக்காக தான் மேக் இன் India திட்டத்தையும் பிரதமர் Modi அவர்கள் தொடங்கி ஊக்கப்படுத்திட்டு வர்றாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்ப மேட்ருக்கு வருவோம். அதாவது சமீபத்துல பெங்களூர்ல சர்வதேச விமான கண்காட்சி வந்து நடந்து முடிஞ்சிச்சு. இந்த கண்காட்சியில இந்திய விமானப்படையுடைய தலைமை தளபதி ஏ பி சிங் அவர்கள் பங்கேற்று அளித்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அது பேசும் பொருளாச்சு. அவர் என்ன சொன்னார்னா, பெங்களூர்ல செயல்பட்டு வரும் ஹெச்ஏஎல் நிறுவனம், அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் இருக்கு இல்லையா, இது வந்து எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில செயல்படல, அலட்சியமாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. விமான கண்காட்சிக்கு வரும்போது பதினொன்னு தேஜஸ் எம் கே ஒன் ஏ என்ற இலகுரக விமானங்கள் காட்சிப்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சாங்க. ஆனா ஒண்ணு கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுதான் வந்து பேசும் பொருளாச்சு. ஹெச்ஏஎல் அப்படிங்கிறது மத்திய அரசுடைய நிறுவனமாகும். நம்முடைய நாட்டுக்கு தேவையான போர் விமானங்களை இந்த நிறுவனம் தயாரித்து வழங்கிட்டு வர்றாங்க. இப்போது தேஜஸ் எம் கே ஒன் ஏ இலகுரக தயாரிப்புல இந்த நிறுவனம் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இந்த நிதியாண்டுல மொத்தம் பதினெட்டு தேஜஸ் எம் கே ஒன் இலகுரக விமானங்களை இந்திய விமானப்படையிடம் ஹெச்ஏஎல் வந்து ஒப்படைச்சிருக்கணும். ஆனா ரெண்டு மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. இந்த தாமதத்தை தான் இந்திய விமானப்படையுடைய தலைமை தளபதி ஏ பி சிங் அவர்கள் வந்து வெளிக்காட்டியிருந்தாரு. இது பற்றி ஹெச்ஏஎல் நிறுவனம் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, சில தொழில்நுட்ப பிரச்சனை மற்றும் இன்ஜினுடைய தாமதம் உள்ளிட்டவற்றில் தேஜஸ் எம் கே ஒன் ரக விமானம் தயாரிப்பதில் தாமதம் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க நிறுவனமான ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்திடமிருந்து ஜிஇ ஃபோர் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற இன்ஜின் வருவதில் சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் விரைவில் இந்த இன்ஜின் கிடைச்ச உடனே விமானங்கள் வந்து டெலிவரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது தொண்ணூத்தொன்பது ஜிஇ ஃபோர் ஜீரோ ஃபோர் ரக இன்ஜினுக்காக அமெரிக்காவுடைய ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்திடம் ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஹெச்ஏஎல் நிறுவனம் வந்து ஒப்பந்தம் செஞ்சாங்க. இந்த இன்ஜினை அமெரிக்க நிறுவனம் வழங்காமல் தாமதிச்சுட்டு வர்றாங்க. இந்த தாமதம் அப்படிங்கிறது நம்ம விமானப்படையுடைய பலத்தை கேள்விக்குறியாக்கிட்டு வருது. ஏன் அப்படின்னா தேஜஸ் எம் கே ஒன் ஏ இலகுரக விமானம் கிடைக்காம விமானப்படை தவிச்சிட்டு வர்றாங்க. ஏற்கனவே நம் நாட்டுடைய விமானப்படையில போர் விமானம் பற்றாக்குறையாக இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த தாமதம் அப்படிங்கிறது விமானப்படையுடைய எண்ணிக்கையை குறைக்கும் வகையில இருக்கு. இதனால நம்முடைய நாடு உடனடியாக போர் விமானங்களுடைய பற்றாக்குறையை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்துல வந்து இருக்காங்க. இதனால அமெரிக்காவை கைவிட்டுட்டு ரஷ்யா பக்கம் India செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு நம்முடைய நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருக்கு. அதே போல நம் நாட்டுடைய பாதுகாப்பு துறையை பொறுத்த மட்டிலும் ரஷ்யா நெருக்கமான கூட்டாளியாக இருக்காங்க. அதே போல ரஷ்யாவும் அமெரிக்கா China வை போல பாதுகாப்பு துறையில பலமாக இருக்காங்க. அதிநவீன போர் விமானங்களை தயாரிப்பதுல ரஷ்யா வந்து கை தேர்ந்திருக்கு. குறிப்பாக ரஷ்யாவுடைய யுனைடெட் இன்ஜின் கார்பரேஷன் நிறுவனம் முன்னணியில வந்து இருக்கு. இந்த நிறுவனம் சார்பாக பெங்களூர் விமான கண்காட்சியில ஐந்தாம் தலைமுறை விமானமான நூத்தி எழுபத்தி ஏழு எஸ் விமான இன்ஜின் உள்பட பிற பாதுகாப்பு சார்ந்த உபகரணங்கள் வந்து கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இது A L thirty one F V உள்ளிட்ட பழைய மாடல்களை மாற்றும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் பெங்களூர் விமான கண்காட்சியின் போது யுனைடெட் இன்ஜின் கார்பரேஷனுடைய அதிகாரிகள் நம் நாட்டுடைய விமானப்படை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அப்போது தேஜஸ் எம் கே ஒன் ஏ ரக போர் விமானத்துக்கான இன்ஜினை தங்கள் நிறுவனத்தால தயாரித்து வழங்க முடியும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜிஇ ஃபோர் ஜீரோ ஃபோருக்கு மாற்றாக தங்கள் நிறுவனம் சார்பில் நூத்தி எழுபத்தி ஏழு எஸ் இல்லாவிட்டால் ஐ நூத்தி எழுபத்தி ஏழு எஸ் இன்ஜின்களை உருவாக்கி தர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
இந்த இன்ஜின்கள் வந்து ஐந்தாம் தலைமுறை இன்ஜினை சேர்ந்தது. இந்த இன்ஜின் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால குறைந்த எரிபொருளை வந்து பயன்படுத்தி நீண்ட தூரம் வந்து பயணிக்க முடியும். இந்த இன்ஜினுடைய லைஃப் அப்படிங்கிறது ஆறாயிரம் மணி நேரமாக இருக்கு. அதோடு பராமரிப்பு செலவு அப்படிங்கிறதும் குறையும். அதே போல இந்திய விமானப்படையில பல விமானங்கள் ரஷ்யாவை சேர்ந்தது. இதன் மூலம் ரஷ்யாவுடைய தொழில்நுட்பங்களை India விமானப்படையில எளிதில் புரிந்து கொண்டே செயல்படவும் இது வழிவகுக்கும். இதனால அமெரிக்க நிறுவனம் வழங்கும் ஜிஇ ஃபோர் ஜீரோ ஃபோர் ரக இன்ஜினுக்கு பதில் ரஷ்யா நிறுவனத்திடமிருந்து இன்ஜின் தயாரிக்க India வந்து ஒப்பந்தம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. அதே போல ரஷ்யாவுடைய இந்த யுனைடெட் இன்ஜின் கார்பரேஷன் நிறுவனம் அப்படிங்கிறது புதிய V K six fifty V turboshaft இன்ஜினையும் தயாரிச்சிருக்கு. இந்த நிறுவனங்கள் வந்து இலகு ரக ஹெலிகாப்டர்கள்ல பொருத்த முடியும். மேலும் கடந்த ஆண்டு நம்முடைய நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே A L thirty one F E engine தயாரிக்க ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த இன்ஜின் அப்படிங்கிறது சுக்கோய் தேர்ட்டி எம்கேஐ ரக விமானங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம விமான இன்ஜின் தயாரிப்புல நம்முடைய நாடும் தன்னிறைவு அடையும் வகையில ஒப்பந்தம் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இவ்வளவு நாளா நீங்க வந்து முட்டுக்கட்டையா போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை கலட்டி விட்டுட்டு ரஷ்யா கூட கை கோர்க்கிறதுக்கு India வந்து ஒரு தரமான சம்பவத்தை செய்ய போறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, காஷ்மீர் விவகாரத்துல தேவையில்லாம தலையிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த துருக்கி நாட்டுடைய அதிபர் எர்டோகனுக்கு நம்முடைய நாடு வந்து சுளீர் என பதிலடி ஒண்ணா கொடுத்திருக்கு. நமக்கு சொந்தமான காஷ்மீரை பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு சொந்தம் கொண்டாடிட்டு வருது. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கும் காஷ்மீரையும் அபகரிக்கும் வகையில பயங்கரவாத செயல்களை பாகிஸ்தான் கட்டவிழ்த்துட்டு வருது. பாகிஸ்தானுடைய இந்த செயல்களுக்கு நம்முடைய நாட்டு வீரர்கள் அவ்வப்போது பதிலடி கொடுத்துன்னு வர்றாங்க. இப்போது காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் நடமாட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு. இதற்கிடையில தான் பாகிஸ்தானை போல நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட நாடு துருக்கி இருக்கு. காஷ்மீர் விவகாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா துருக்கி எப்போதும் நமக்கு ஆதரவாக இருக்காது, பாகிஸ்தான் பக்கம் தான் நிற்கும். இதனால துருக்கி பாகிஸ்தான் இடையே ஒரு நல்ல உறவு அப்படிங்கிறது இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் துருக்கியுடைய அதிபர் எர்டோகன் பாகிஸ்தானுக்கு விசிட் பண்ணி இருக்கிறாரு. அவர் அங்கே போனதும் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்திச்சு இரண்டு தரப்பு உறவுகள் குறித்தும் வர்த்தகம், பாதுகாப்புத்துறை சார்ந்த விஷயங்கள் குறித்தும் ஆலோசனையை மேற்கொண்டிருக்காங்க. அப்போது அவர் வந்து காஷ்மீர் விவகாரத்துல மூக்க நுழைச்சிருக்கிறாரு. அதாவது இது பற்றி எர்டோகன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காஷ்மீர் பிரச்சனையை ஐநாவுடைய தீர்மானத்தின்படி பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்பட வேண்டும். காஷ்மீர் மக்களுடைய விருப்பங்களை மனதில் வச்சு தீர்வு காணணும். நம்முடைய நாடும் நாட்டு மக்களும் இதற்கு முன்பை போல் காஷ்மீர் இளைஞர்களுடன் நிற்கின்றன அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது காஷ்மீர் வந்து பாகிஸ்தானுக்கு தான் சொந்தம், அதை வந்து பேச்சுவார்த்தை மூலமா அந்த நாட்டிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த விஷயத்துல துருக்கி பாகிஸ்தான் பக்கம் தான் தொடர்ந்து நிக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் எர்டோகனுடைய இந்த கருத்துக்கு India கடுமையான பதிலடி கொடுத்திருக்கு. இது பத்தி நம் நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒரு பகுதியாகும். இது பத்தி கருத்து தெரிவிக்க எந்த நாட்டுக்கும் உரிமை இல்லை. தேவையில்லாம எங்களுடைய சொந்த உள்நாட்டு விவகாரங்கள்ல நீங்க மூக்க நுழைக்காதீங்க.
மற்றொரு நாட்டுடைய உள்விவகாரங்கள் பற்றி கருத்து தெரிவிப்பதற்கு பதிலாக ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும், இந்தியாவுக்கு எதிரான எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானுடைய கொள்கையை ஏற்காமல் நீங்க இருந்திருக்கணும், அதுதான் பொருத்தமாக இருந்திருக்கும். இந்தியாவுக்கு உள்பட்ட விஷயங்களை இது போன்ற ஆட்சேபனைக்குரிய கருத்துக்களை நாங்கள் நிராகரிக்கிறோம். இது தொடர்பாக இந்தியாவுக்கான துருக்கி தூதரிடம் கடும் எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டி இருக்கிறாரு. ஆனா நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, இப்படி பாகிஸ்தானுக்கும் துருக்கிக்கும் நாம எதிர்ப்பு தெரிவிச்சா மட்டும் போதாது, மொத்தமா நம்ம வந்து வர்த்தக உறவை வந்து துண்டிக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. துருக்கி வந்து ஓவரா தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. துருக்கியுடைய ஆட்டத்தை வந்து நம்ம முடிக்கணும் அப்படின்னா அதனுடைய உறவை ஒட்டுமொத்தமா முடிச்சு விட்டுட்டு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.